வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா இன்னும் ஆரம்பிக்கல. 25,000 ரூபாய் தான் இருக்கும், 25,000 ரூபாய் தான் கிடைக்கும். நான் வியாபாரத்தை ஆரம்பிக்கணும், நிறைய வீடியோ பாக்குறீங்க, நிறைய யூடியூப்ல மோட்டிவேஷன் எடுக்கிறீங்க, ஆனா வியாபாரத்தை ஆரம்பிக்க முடியல. தீபாவளி வந்துச்சு, ஆனா வியாபாரத்தை ஆரம்பிக்கல. நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் லேடிஸ் இப்படி நினைச்சிருப்பீங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி நினைச்சிருப்பீங்க, இல்ல நிறைய நம்ம பார்ட் டைமோ இல்ல ஃபுல் டைம் ஜாப் பண்றவங்க பர்சன்ஸ் மேன்ஸ் நிறைய பேர் நீங்க நினைச்சிருப்பீங்க, நான் ஏதாச்சும் பண்ணணும், வியாபாரத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக நான் ஒன்னே மட்டும் தான் சொல்றேன், வியாபாரத்தை ஆரம்பிக்குங்க, அவ்வளவுதான். அதான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒன் பை ஒன் இன்னைக்கு நான் வெரைட்டியை காமிக்கிறேன். ஃபேன்சி காட்டன்ல ப்ளஸ் சில்க் வெரைட்டிஸ்ல நான் நிறைய காமிச்சிருக்கேன். ஃபேன்சி காட்டன்ஸ்ல உங்களுக்கு நான் நிறைய வெரைட்டி காமிக்க போறேன். ஒன் பை ஒன் உங்களுக்கு நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி பாருங்க, நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஃபேன்சி காட்டன்ல தான் உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதமான டிசைன் வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைக்குது பாருங்க. நண்பர்களே, நம்ம தமிழ்நாட்டுல இந்த வெரைட்டி அதிகமா செல்லைன்னு இருக்குது. நிறைய ஸ்டோர்ஸ், ரீடர் ஸ்டோர்ஸ்காரங்க கூட நம்ம கிட்ட இருந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயின்னு இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா பிளஸ் இந்த மாதிரி வெரைட்டி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான சீக்வன்ஸ் ஒர்க்கு பிளஸ் நல்ல த்ரெட்டிங் ஒர்க்கு, நல்ல ரெண்டு சைடும் நல்ல அழகான வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்க கால் பண்ண வேண்டியது இருக்கும் ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை. ஃபுல்லா உங்களுக்கு இந்த பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைச்சிரும் கான்ட்ரஸ்டிங் டிசைனிங்ல. நெக்ஸ்ட் வெரைட்டி நீங்க நம்ம கிட்ட பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இதுல கிடைக்கும். நல்ல அழகான த்ரெட்டிங் டெஜல்ஸு பிளஸ் நீங்க டிசைன்லாம் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு சைடும் நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பிளஸ் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்குது, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அற்புதமான டிசைன் நம்ம கிட்ட கிடைக்குது. அதுவும் நம்ம கிட்ட மல்டி கலர் த்ரெட்டிங் ஒர்க்ல நண்பர்களே இவ்வளோ யூனிக்கான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அதுவும் நல்ல ரேஞ்சஸ்ல ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் பாருங்க. பிளவுஸ் பீஸ்லாம் நம்ம கிட்ட கிடைக்குது பாருங்க. ஃபுல்லா அடுத்த வெரைட்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு காமிக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே யூனிக்காகவும் ட்ரெண்டியான வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நம்மளோட sales person, counter sales executive person, நம்ம சேல்ஸ் பர்சன் மிஸ்டர் அகில் அவங்க தான் இந்த வெரைட்டி எல்லாமே நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த வெரைட்டிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அவங்களோட தான் எல்லா இந்த மாதிரி கான்செப்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இது உங்களுக்கு பிளவுஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். அரை மீட்டர் லென்த் நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. எல்லா ரேஞ்சஸ்லயும் எல்லா வெரைட்டிஸ்லயும் நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா பாருங்க.
ஃபுல்லா இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸு ப்ளஸ் நல்ல அழகான threading tassels work plus multi colour threading work கூட நம்ம கிட்ட நிறையவே நடக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட எங்கேயும் கிடையாது. ரேஞ்சஸ் நீங்க நம்ம கிட்ட இந்த மாதிரி நிறைய இருக்கு. நீங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல கான்செப்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே யூனிக்கான வெரைட்டிஸ் தான், எல்லாமே நம்ம இருக்கிற வெரைட்டிஸ் தான். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான த்ரெட்டிங் டெசல்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. இனி நான் காமிச்ச வெரைட்டி எல்லாமே எம்ப்ராய்டரியில நல்ல த்ரெட்டிங் ட்ரெண்டிங்கான ஒர்க்ல தான் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அதுவும் பிறகு நண்பர்களே, தூத்துக்குடி, நம்ம ஸ்ரீவைகுண்டம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பிளஸ் நீங்க நிறைய யூனிக்கான வெரைட்டிஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, அதை விட நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா எல்லாமே நம்ம இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு கான்செப்ட்ல நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்குது. அதுவும் ஃபேக்டரி ரேட்ல நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இன்னமும் உங்களுக்கு வெரைட்டி வேணும்னா அது இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். 25,000 ரூபாய், 30,000 ரூபாய், 40,000 ரூபாய், 50,000 ரூபாய், 60,000 ரூபாய், 70,000 ரூபாய் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்க தன்னோட சொந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். ஆமா நண்பர்களே, ஆமா, நிறைய வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு. கட்வால் காட்டன்லயும் இந்த நம்ம கிட்ட கான்செப்ட்ஸ் நிறைய இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன் பிளஸ் டிஜிட்டல்ல இந்த வெரைட்டி நம்ம கிட்ட ரொம்ப அதிகமா. எனக்கு தெரியும் நண்பர்களே, நீங்க சிங்கிள் பீஸ் வாங்குறீங்களே நிறைய வெரைட்டிஸ் கிட்ட. இந்த வெரைட்டி நீங்க பாருங்க, bumper concepts, bumper selling concepts, silver ஜெரிடோட work plus bumper selling concepts. இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நீங்க பார்த்துருந்தீங்கன்னா பாருங்க, இது எல்லாமே நீங்க இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. நீங்க பாருங்க, அதை விட நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட ஃபேக்டரியில உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ கால் பண்ணுங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸை பெறுங்க. வெறும் நம்ம நம்பிக்கையுடன். ஆமா நண்பர்களே, நம்ம நீங்க பார்த்து எங்க தெரியும் நிறைய கமெண்ட்ஸ் மற்ற கம்பெனிகள் நம்ம கமெண்ட்ஸ் பண்றாங்களோ இல்லை யார் பண்றாங்களோ தெரியல. ஃபேக் கமெண்ட்ஸ் கூட நிறைய பேர் பண்றாங்க, இவங்க கிட்ட வாங்க, அப்படி இப்படி வாங்காதீங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் சைட்ல வச்சுட்டு நீங்க உங்க மனசுல நீங்க யோசிச்சு நீங்க கால் பண்ணுங்க, முடிவு எடுத்து நீங்க கால் பண்ணுங்க நண்பர்களே. அதான் நான் உங்ககிட்ட சொல்றேன். பிளஸ் இந்த கவுண்டரோட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம சேல்ஸ் பர்சன் கூட நிறைய இருக்காங்க நம்ம கிட்ட. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம அவங்க நெக்ஸ்ட் டைம்ல அவங்க காமிப்பாங்க. ஏன்னா சேல்ஸ் பர்சனுக்கு தான் தெரியும் அதிகமா எந்த வெரைட்டி வித்துன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸை கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।